இப்போ எப்படி ஒருத்தவங்களுக்கு வந்து எமர்ஜென்சியா ஏதாவது பிளட் தேவைப்படுதுன்னா பிளட் பேங்க்ல இருந்து பிளட் வாங்குறோமோ, அதே மாதிரி சில பிறந்த பச்சிளம் குழந்தைங்களுக்கு சம்டைம்ஸ் அம்மாவுக்கு பால் ஒழுங்கா சுரக்கல அப்படின்னா நம்ம வந்து breast milk bank ஒன்று அவைலபிளா இருக்கு ஒரு ஃபெசிலிட்டி. அது வந்து நமக்கு அதுல இருந்து நம்ம பால் வாங்கிக்கலாம் குழந்தைங்களுக்கு.
Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.
அது வந்துட்டு எப்போ நைன்டீன் நாட் நைன்ல ஃபர்ஸ்ட் அவேர்னஸ் கிரியேட் ஆச்சு. நம்ம இந்தியால வந்துட்டு நைன்டீன் எயிட்டி நைன்ல first first breast milk bank வந்துட்டு மும்பைல இருந்துச்சு. இப்போ ஓவராலா இந்தியால பார்த்தோம்னா செவன்டி breast milk banks இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டுமே forty five breast milk banks இருக்கு. அதுல தேர்ட்டி ஃபைவ் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்ல இருக்கு. ஸோ இப்போ அது யாரெல்லாம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, சில குழந்தைங்க வந்து ரொம்ப வெயிட் கம்மியா பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய தாய்க்கு வந்துட்டு குறை மாசத்துல டெலிவரி ஆனால பால் சுரக்க முடியாம இருக்கும். சில குழந்தைங்களோட அம்மாக்கு வந்துட்டு ஏதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல இருப்பாங்க. இல்லைன்னா ஆல்ரெடி பிரஸ்ட் கேன்சர் தான் வந்து பிரெஸ்ட் ரிமூவல் ஆயிருக்கலாம். இல்லைன்னா சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவரோட அம்மாக்கு வந்துட்டு ஹெச்ஐவி ஏதாவது எய்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது டிசீஸ் இருந்து அவங்களால பால் கொடுக்க முடியாம இருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பால் வாங்கி நம்ம டொனேட் பண்ணலாம். ஸோ இது யாரெல்லாம் டொனேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, தன் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு அது போக எக்ஸஸா இருக்கும் சில பேருக்கு தாய்ப்பால். ஸோ இல்லைன்னா அவங்களுடைய குழந்தைங்களே ஏதாவது என்ஐசியூல அட்மிட் ஆயிருப்பாங்க, பட் அவங்களுக்கு பால் சுரந்துட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்க டொனேட் பண்ணலாம். ஸோ அந்த இதை எப்படி ப்ராசஸா வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்குன்னு ஒரு என்ஜிஓஸ் இருக்காங்க. அவங்க வந்து இந்த டோனார்ஸ் யாரெல்லாம் கொடுக்க விரும்புறாங்களோ அவங்க இந்த என்ஜிஓஸ் மூலமா அவங்க ஒரு பேக் கொடுப்பாங்க, மெடிக்கல் கிரேட் பேக். அதுல breast milk collect பண்ணி வீக்லி ஒன்ஸ் மாதிரி பிளட் பேங்க்குக்கு அவங்க ஃப்ரீசர்ல வச்சிருந்து ஸ்டோர் பண்ணிட்டு அப்புறம் breast milk பேங்க்குக்கு அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ அங்க வந்துட்டு அங்க வந்துட்டு எல்லாம் அது ஸ்க்ரீன் பண்ணுவாங்க, அதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதை பேஸ்டரைஸ் பண்ணி நல்லா மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்ல ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த breast milk வந்துட்டு ரொம்ப சேஃபான breast milk. இது மூலமா இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது எந்த இன்ஃபெக்ஷனுமே வராது. அது போக இதை வந்து த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இதை வந்துட்டு நம்ம எப்படி வாங்க முடியும்னா, இப்போ குழந்தைங்க வந்துட்டு பச்சிளம் வார்டில் அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா அந்த பீடியாட்ரிஷியனோட பிரிஸ்கிரிப்ஷன் மூலமா மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். ஸோ நம்ம வந்துட்டு இந்த மாதிரி breast milk bank மூலமா வாங்கும் போது குழந்தைங்களுக்கு கொடுக்குற மில்க் வந்து ரொம்ப சேஃபானதா இருக்கும், எந்த இன்ஃபெக்ஷன்ஸுமே வராம இருக்கும். நம்ம இதே இது மத்த யாருன்னே தெரியாதவங்க வந்து டொனேட் பண்ணி அப்படியே வாங்கி சில பேர் கொடுப்பாங்க. அப்படிலாம் கொடுக்கும்போது இன்ஃபெக்ஷன் டிசீஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்கு. யார்கிட்ட இருந்து என்ன வாங்கணும்னு தெரியாது. அது போக சம்டைம்ஸ் அவங்க ஏதாவது மெடிகேஷன்ல இருந்தாங்கன்னா அது breast milk மூலமா அது வந்து இந்த பால்ல கலக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. So breast milk breast milk bank மூலமா வாங்குறது தான் வந்து பேபிஸ்க்கு ரொம்ப safe.
Meenakshi Academy of Higher Education and Research admissions open. Apply online.